நமக்கு ஆபத்து வரும்போது, உபத்திரம் வரும்போது, பிரச்சனை வரும்போது கூட நிற்கிறவங்க இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி காட்டு வழியாக போகும்போதோ, தனிமையாக இருக்கும்போதோ, ஏதோ ஒரு விஷயத்த பாடத்தில் சந்தேகம் இருக்கும்போதோ கேட்டால் சொல்லி தரணும், சொல்லணும், தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் அதை தெரியப்படுத்திக்கணும். அப்போதான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கணும். ஆமாம், ட்ரஸ்டாக இருக்கும். அப்போ நம்ம நம்பி இருக்கிற, நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து எவ்வளோ உண்மையாக இருக்கிறாங்களோ, எவ்வளோ நல்லவனா இருக்கிறாங்களோ, எவ்வளோ படிக்கிறவனா இருக்கிறாங்களோ, எவ்வளோ அறிவாளியாக இருக்கிறானோ, அப்படிதான் நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கணும். ஒருவேளை நாம அறிவாளியாக இருந்து நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து, நம்ம அவங்க படிக்க கொடுத்து, நம்ம அவங்க படிக்க வச்சு, நாம அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த கரடி வந்து காதுல ஒண்ணுமே சொல்லலை. சரி, என்ன பாட்டு பிடிக்கும் கிறிஸ்டியன் சாங்?
நீ ஒரு கதை சொல்கிறியா? நீ ஒரு கதை சொல்கிறியா? சொல்லு.
இந்த சர்ச்சில் என்ன பாட்டு பாடுவாங்க? என்ன பாட்டு பாடுவாங்க?
ம். அக்கா தான்.
திரும்பையா என்ன திரும்பைப்பா?
என்ன கிருபை?
முதல் வரி பாடு.
முதல்ல வரி மட்டும் சொல்லு, நான் கேட்கறேன்.